Hi friends, welcome to Uma channel. நம்ம உமா சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ரேஷன் அரிசியில் எப்படி நம்ம சூப்பரான ரெசிபி செய்யலாம் தான். அது என்ன ரெசிபினாக்கா, ரேஷன் அரிசி வச்சு சூப்பரான தட்டு வடை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், அரை கிலோ பச்சரிசி எடுத்து இதை நல்லா கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சு கழுவி அதை காய வச்சு எடுத்தாச்சு. அதை இப்போது நம்ம நல்லா நைஸாக மிக்சிலேயே போட்டு அரைச்சிட்டோங்க. நல்லா சூப்பராக வரும் தட்டு வடை. பாருங்கள், இது அரை கிலோ பச்சரிசிக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம இப்போ 50 கிராம் உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். இது ஒரு 6 பீஸ் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், நெல்லிக்காய் சைஸ் பூண்டு சைஸ்க்கு இவ்வளோ பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த காஞ்ச மிளகாய் போட்டு இதை நம்ம பொடி நல்லா நைஸாக பவுட்ரு ஆக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இது உடச்சக்கடலை போட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த 6 பீஸ் காஞ்ச மிளகாவும் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆகணும். இது கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்குது, ஏன்னா இப்போ பூண்டு போடணும். அதனால் நான் இதை இப்படி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் நம்ம தட்டு வடைக்கு. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உடச்சிக்கடலை மட்டும் நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. இது இந்த பூண்டும் இந்த காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் ஒன்று பாதியமாக இருந்தோம்னாக்கா பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தட்டு வடைக்கு நல்லா மேலே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை நம்ம போட்டு பிசைய ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு திட்டமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய், இதை நல்லா காய்ச்சி எடுத்திருக்கோம். இது வெண்ணெய் 1 ஸ்பூனு, இதையும் நல்லா கொஞ்சம் காய்ச்சி எடுத்திருக்கேன். 1/2 அன் ஹவர் ஊற வச்ச ஒரு 50 கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் பெருங்காயம். பாருங்கள், உடச்சக்கடல, காஞ்ச மிளகா, பூண்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்துருக்கோங்க. இதை பாருங்கள், வேர்க்கடலையை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நுணுக்கி எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். தண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோங்க. இப்போ நம்ம மிளகு போட்டுடலாம், கடலைப்பருப்பு போட்டுடலாம். இது நல்லா ஊறினாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க.
இந்த கருவேப்பிலை, இந்த வேர்க்கடலை நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது உடச்சிக்கடலை, பூண்டு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இது இப்போது நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டோம்னா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது வெண்ணெய் போட்டுடலாங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போது காய வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயும் ஊற்றிக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா தண்ணி பதமாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா சூப்பராக நல்லா பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க, நல்லாயிருக்கும். இது இந்த போல் நம்ம வீட்லேயே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணோம்னா குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். நம்ம கடையிலலாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம பயந்துட்டு இருப்போம், எந்த எண்ணெயில் செய்கிறாங்களோன்னு. இது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் நல்ல ஆயில் நல்லா யூஸ் பண்ணுவோம். அந்த ஆயிலை வச்சு நம்ம இதை செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கும் ஹெல்த்து, நம்மளும் வீட்டில் பெரியவங்களும் சாப்பிட்லாம். அதனால் இந்த ரெசிபியை இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டுங்க, நம்ம ஆயில் காயிட்டோம். இப்போ நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த தட்டு வடையை நல்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இவ்வளோ சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. எங்களுக்கு சின்ன சைஸாக நாங்கள் எடுத்திருக்கோம், உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்கள் பார்த்துக்குங்க. கீழே இந்த மாதிரி வெள்ளை கவர் வச்சுருக்கேன். நீங்கள் வாழை இலையில கூட நீங்கள் இது போல் தட்டிக்கலாம். இது மேலே இந்த கவர் இப்படி வச்சுட்டு, எனக்கு இந்த சின்ன சைஸுக்கு வேணும், அதனால் இந்த சின்ன சைஸ்க்கு இந்த சொம்பு வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிடலாங்க. ரொம்பவும் மெத்தமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் இந்த அளவு சைஸ்க்கு போட்டால் போதுங்க. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் முடித்து வீட்டுக்கு வரும்போது இது போல் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பெரியவங்களுக்கும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போது இது போல் நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நீங்கள் இது போல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, குழந்தைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம வீட்டில் இது போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா. இதே மெத்தடில் செய்யுங்க. இதை இந்த உருண்டை பண்ணி போடும்போது கொஞ்சம் ஆயில் வச்சுக்கோங்க. அதில் நல்லா உருண்டை பண்ணி அமுத்தி எடுத்து போடுங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இதே மெத்தடில் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.